அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் நான் உங்கள் ALP ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். sanipeyarchi பலன்கள் 2025 நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். அட்சய லக்னம், மீன லக்னம், அட்சய ராசி மீன ராசியாக செல்லக்கூடிய ஜாதகர்களுக்கு இந்த 2025 sanipeyarchi பலன்கள் எப்படி இருக்க போகிறது? கடந்த 2.5 ஆண்டுகளாக உங்களுடைய ராசி லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் அமர்ந்திருந்த சனி பகவான் லாபங்கள் எல்லாம் விரயமாயிருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டே இருந்திருக்கணும். மனம் சார்ந்த பிரச்சனைகள், வெளிநாடு வெளியூர்ல இருந்திருப்பீங்க. லாபத்திற்காக நிறைய அலைச்சலை கொடுத்துருக்கோம். வருமானத்திற்காக, குடும்பத்திற்காக, படிப்பிற்காக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்திருக்கோம். நிறைய தடை தாமதங்கள் இருந்திருக்கும். திருமண வாழ்க்கையில தடை தாமதங்கள் இருந்திருக்கும். கணவன் மனைவி உறவுகள்ல பிரச்சனைகள் இருந்திருக்கும். கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும். இந்த 2025 உங்களுக்கு லக்னத்தில் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால 3, 7, 10ஆம் பார்வையாக அது பார்வை செய்வதனாலையும் உங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக இது அமைய போகிறது. லாபங்கள் வந்தாலும் கூட அதற்காக ஒரு விரயம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். அதனால நீங்களே வந்து என்ன பண்ணிக்கணும்னா சுப விரயங்கள் பண்ணிக்கணும். ஜாதகர் ஒரு நிதானமாக பொறுமையாக முயற்சிகள் எடுத்து செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த ஆண்டு வந்து ஒரு நல்ல சிறப்பான ஆண்டாகவே இது அமையும். பொறுமையும் ஒரு நிதானமும் முடிவுகளை கவனமாக நீங்க எடுக்கும்போது இந்த sanipeyarchi ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்துரும். திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்த போய் தொழில் சார்ந்த விஷயத்துக்கு முயற்சி எடுப்பீங்க, திருமணத்துக்கு முயற்சி எடுப்பீங்க, போட்டி தேர்வு சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சி எடுப்பீங்க. இதெல்லாம் வந்து ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இது அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்புகளை இது ஏற்படுத்தும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நண்பர்களால் கெட்டு போயிடக்கூடாது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மருத்துவ கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்கள் சூழ்நிலை சரியாக அமையாது, நண்பர்கள் சரியாக அமைய மாட்டாங்க. அதனால நீங்க கொஞ்சம் நிதானமாக, பொறுமையாக, கவனமாக முடிவெடுக்கணும். கணவன் மனைவி உறவுகள்ல விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா சிறப்பான ஒரு பயிற்சியாக இந்த sanipeyarchi அமையும். திருஷ்டி சுத்தி போடுவது, தீர்த்தங்கரைக்கு சென்று வருவது, நீர்வீழ்ச்சிக்கு சென்று வருவது, கடல் நீரில் நீராடுவது ஒரு சிறந்த பரிகாரமாக அமையும். இந்த sanipeyarchi உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த காமதேனு வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, குருமார்கள் வழிபாடு, காலவீரர் வழிபாடு, கருமாரியம்மன், முத்துமாரியம்மன் வழிபாடு பண்ணுவதும் உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு ஆண்டாக இது அமையும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ALP ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.